அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பயிற்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். சனி பகவான் பார்த்தீங்கன்னா 2025 மார்ச் 29ஆம் தேதி அவர் சனிக்கிழமையே திருக்கணித பஞ்சாங்கப்படி, மெயினாக அதான் சொல்ல வந்த விஷயம், திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் மார்ச் 29ஆம் தேதி 2025 வருஷம் நைட்டு சுமார் 9:43 அவர் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கு கிட்டத்தட்ட சுமார் ஒரு 26 மாதங்கள் தங்கியிருந்து நமக்கெல்லாம் பலன் செய்ய போறார். குறிப்பா ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அவர் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த 26 மாதத்துல அந்த மீன ராசியில அங்க பாத்தீங்கன்னா பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்கள் அங்க இருக்கு. பூரட்டாதின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், உத்திரட்டாதினா சனி பகவானுடைய நட்சத்திரம், ரேவதின்னா புத பகவானுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களின் வழியாக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அவர் பார்வையின் மூலமாகவும் என்ன பலன்களை செய்ய போறார், இதுதான் மெயினா நம்ம பார்க்கிறோம். மெயினா ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அவருடைய சஞ்சாரம் எப்பயுமே 2.5 வருஷம். ஆனா இப்ப 26 மாதத்துல அந்த சஞ்சாரங்கள் முடிஞ்சிருது. அதோட இந்த 26 மாதங்கள்ல 2 குரு பெயர்ச்சி, 2 ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கு. இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த லாங்கான இந்த பீரியட்ல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன பலன்களை செய்ய போறான்னு பார்க்கிறோம். அப்படி பார்க்கிற போது இது வரைக்கும் ரோகிணி அப்படின்னாலே நீங்க சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்படி பார்க்கிற போது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை செய்யக்கூடிய காலங்களாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கு. இதுவரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட எதுவுமே நடக்காமல் இருந்த நிலைகள் மாறி லைஃப்ல நீங்க என்ன விரும்புனீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் சனி பகவான் இப்போ உங்களுக்கு கொடுப்பார். கடந்த காலங்களில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் போராடிட்டு இருந்த நீங்க இனி போராட்டம் என்பது குறைஞ்சு உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருப்பதற்கான வாய்ப்பு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு எதிர்பாராத வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்க.
இது வரைக்கும் பெரிய லெவலில் நான் நோயில கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், என்னால் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பே இல்லாமல் இருந்தது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, சனி பகவான் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவார். இங்க மெயினாக ஒரு உருவாக்குவார்னு தான் சொல்லியிருக்கேன். குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பெரிய லெவல்ல எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கான வாய்ப்பை உருவாக்குவார். குறிப்பா 2025 மே மாசத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவல்ல உங்களுக்கு ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த காலங்களில் மெயினா உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கு. நீங்க சும்மா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. கடந்த காலங்களில் நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை உண்டு. அதோட நான் பார்க்கிற வேலையை விட்டு வெளியேற்றப்பட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பெட்டர் ஜாப் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு வயசாயிருச்சு, இனிமேல் யார் வேலை கொடுப்பா, அதற்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் அமையுமா அப்படின்னு தெரியல நினைக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஜாப் இருக்கு. ஏன்னா சனி அப்படின்னாலே வயதானன்னு அர்த்தம், ஓல்டுன்னு அர்த்தம், ஏஜ்டுன்னு அர்த்தம். ஆக இதை பற்றியெல்லாம் நீங்கள் யாரும் யோசிக்க வேண்டாம். குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க சந்திர பகவானுடைய ஆதிக்கத்தில் அனுகூலத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் இந்த 26 மாதங்கள்ல நீங்க மே மாசம் 2025க்கு அப்புறம் உங்களுடைய பொருளாதாரம் ரொம்ப நல்லா இருக்கும். கையில பணம், தனம், மணி ரொட்டேஷன் இருக்கு. அது இல்லாம வீட்டுல ரொம்ப நாளா சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தா அது நடக்கும். அது நடப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகும். நீங்களும் அந்த நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த காலங்களில் 2025 மே மாசத்துக்கு அப்புறம் எதிர்பாராத டிராவல், டூர் இதெல்லாமே உங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடப்பது மட்டுமல்ல, ரொம்ப நாளா கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்கு. குழந்தைகளால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. ரொம்ப நாளாக குழந்தைக்காக நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், சக்சஸ்ஃபுல் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு வாழ்க்கையில் 2025 மே மாசத்துக்கு அப்புறம் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு புதுசா லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகளையும் சனி பகவான் உங்களுக்கு உருவாக்குவார். உங்களுடைய லவ் சக்சஸ் ஆகிறது மட்டுமல்ல, அது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் சனி பெயர்ச்சி காலங்கள்ல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம ரொம்ப நாளா நான் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இது வரைக்கும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இல்லாம போச்சு, சந்தர்ப்பங்கள் இல்லை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ 2025 மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க பர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கு. நீங்க இந்த காலங்களில் சொந்தமா பிஸ்னஸ் பண்றீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலா அந்த காலங்கள்ல இருக்கு. நான் பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவார வரணும்னு ஆசைப்படுறேன், ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய பயிற்சி காலங்கள்ல 2025 மே மாசத்துக்கு அப்புறம் நீங்க பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில் நிறைய அந்த பிஸ்னஸ்ல நல்லதொரு முன்னேற்றம் லாபம் இருக்கும். என்னுடைய பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்றதாக இருந்தாலும் பெரிய லெவல்ல நீங்க பண்ணுங்க. எல்லாமே 2025 மே மாசம் முடிஞ்சு நீங்க பண்ணுங்க. சனி பகவானுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த காலங்களில் உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆவாங்க. அந்த நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு யாரெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல நிறையவே உண்டு. என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கல, சேலாகாம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் ப்ராப்பர்ட்டி நல்ல விதமாக சேல் ஆகும். இந்த காலங்கள்ல நான் கலைத்துறையில இருக்கேன், எனக்கான புகழ் அந்தஸ்து கிடைக்குமானா கண்டிப்பா உண்டு. உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு. ஸோ குறிப்பா நான் ஷேர்ஸ்ல பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்க அரசியல்ல இருக்கீங்களோ அரசியல் வாழ்க்கை உங்களுக்கு கவனமா இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த காலங்கள்ல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி காலங்கள்ல ஒண்ணு, நீங்க யாருக்கும் பெரிய லெவல்ல கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. எக்காந்த கொண்டும் சூரிட்டி போடாதீங்க, இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்கு, ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஈஸ்னோபோலியா ப்ராப்ளம் இருக்கு, குறிப்பா நரம்பு சம்பந்தமான முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்கள்ல பிரச்சனை இருக்குங்கிறவங்க எல்லாம் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். அதுல 2025 உங்களுக்கு ஜூன் மாசத்துக்கு அப்புறம் நீங்க யாருக்கெல்லாம் டயபெட்டிக் இருக்கு, ஒபிசிட்டி இருக்கிறவங்க எல்லாம் கவனமா இருங்க. சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனிச்சு பாருங்க. இந்த காலங்கள்ல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க எங்கெல்லாம் பெண் தெய்வம் இருக்கோ அந்த பெண் தெய்வ வழிபாடை அதிகப்படுத்துங்க முதல்ல. அடுத்தபடியாக நீங்க சிவன் கோயில் இருக்கக்கூடிய அம்பாளுடைய வழிபாடை பிரதானமா பண்ணிட்டு வாங்க. பெருமாள் ஸ்தலங்கள்ல இருக்கக்கூடிய கருடாழ்வாரை கும்பிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கிறோம்.
ரோகிணி அப்படின்னாலே நீங்க ரிஷபராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இங்க ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் தனி வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க. இங்க நீங்க ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு குரு பகவானால் எப்படிப்பட்ட நன்மைகள் ஏற்படும், இதை தான் பார்க்கணும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி ஒரு புதன்கிழமை ஒரு இரவு ஒரு 10:35 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்க பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட எப்பயுமே அவருடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள். இந்த வருஷம் அங்க இருக்கக்கூடிய அவர் காலகட்டங்கள்ல இடையில கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள், குறிப்பா பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 49 நாட்கள் அதிசாரமாக, அதிசாரம்னா மிதுன ராசி வந்து கடகராசிக்கு முன்னோக்கி போறார். ஆக மிதுனம் கடகம் என்று ரெண்டு ராசிகள்ல இந்த வருஷம் அவர் சஞ்சாரம் பண்றார். அவரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம் மிதுன ராசி, கடகராசி. இது மிதுன ராசியில மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை கடந்து தான், இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் நமக்கு அத்தனை பேருக்கும் பலன் செய்ய போறார். அதோட அவர் இருக்கிற இடம் அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆக இந்த பார்வை இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அவரால் இந்த பயிற்சியில என்னெல்லாம் நன்மைகள் அவரெல்லாம் ஏற்படும், அதே சமயத்தில் அவரால் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வழிபாடுகள் என்ன, இதுதான் இப்ப பார்க்க போறோம். ரோகிணி அப்படின்னாலே நீங்க சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. இதை நீங்க எப்பயுமே மறந்துடாதீங்க. இந்த பெயர்ச்சியில முதல்ல உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு, அதாவது பொருளாதார நிலைகள் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்க கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உண்டு. ஆக மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு. யாருடைய பணத்தையாவது நீங்க கையில வச்சிட்டு இருப்பீங்க, அல்லது கையில வந்துட்டு போயிட்டு இருக்கோம் அந்த பணம். அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா நான் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு குருன்னா தங்கம்னு அர்த்தம், நகைன்னு அர்த்தம். இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ். ஏன்னா அவர் புதன் வீட்டில் தான் அவர் குரு வர்றாரு. நல்லது ஒரு மெட்டீரியல்ஸ், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் நான் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வருமானங்கள் உங்களுக்கு குரு பெயர்ச்சியில இருந்துகிட்டே இருக்கு.
இந்த குரு பெயர்ச்சியில நன்மைகள்னு பார்க்கிற போது நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏர்னிங் இருக்கு, புகழ் அந்தஸ்து இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் குழந்தைக்காக நான் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, எப்போ சக்ஸஸ் ஆகுங்கிறவங்களுக்கு, குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலங்கள்லாம் குடும்பத்தில் ஒரு புது வரவு, குறிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கு. ஆக இந்த பயிற்சியில நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா நல்லது ஒரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. அரசியல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு ஏற்றம், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும். எல்லாவற்றுக்கும் மேலாக வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கு. ஆக யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ வேலையை நல்லா இருக்கு. வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கு. என்ன முன்னேற்றம்? உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நம்மெல்லாம் எதிர்பார்க்கிறது சம்பளம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு பெரிய லெவலில் இன்சென்டிவ் எல்லாம் வரும், போனஸ் கிடைக்கல கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகலை இன்க்ரீஸ் ஆகும், இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்லை, வேலையில நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கு ரெக்கக்னைஸ் உண்டு. எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய ஜாப்ல வந்து பெரிய லெவல்ல கேர் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பா உங்களுடைய ஃபியூச்சர்ல உங்களுடைய ப்ரொஃபஷன்ல இருக்கு. நீங்க எந்த ஜாப்ல வேணாலும் இருங்க, ப்ரைவேட் செக்டர்ல இருங்க, கவர்மெண்ட் கம்பெனில இருங்க, கவர்மெண்ட்ல இருங்க, நல்லதொரு பேர் போன ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணுங்க, எதுல வேணாலும் இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்றீங்களோ டெஃபினட்டா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாம என்னெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில எதிரிகள் இருக்காங்களோ, நேரடியான மறைமுகமான உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்கள்ல இருக்கு. இது அத்தனையுமே உங்களுக்கு நன்மை. இது இல்லாமல் நான் லோன் அப்ளை பண்றேன் கிடைக்குமா அப்படிங்கிற லோன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ கடன் காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதுவும் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு வேலையே போனால் கூட எங்க ரெண்டு எங்க ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. இது வரைக்கும் நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. என்னோட வேலைக்கு தகுந்த சேலரி இல்லைங்கிறவங்களுக்கு சேலரி கிடைக்கும். இதெல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்திருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் டெஃபினட்டாக கிடைக்கும். ட்ரைனிங் போகிறவங்க ட்ரைனிங் போடுறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் அரசாங்கத்தில் நன்மை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும்.
இது அத்தனையும் இருக்கு. கவர்மெண்டால் உங்களுக்கு ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்கு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கிடைக்கும். இதுவும் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக ஏதாவது வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வேலையாட்கள் கிடைக்கல இது வரைக்கும், குறிப்பாக பெண் வேலையாட்கள் கிடைக்காம இருக்காங்க, கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல சர்வீஸ் உள்ள சர்வெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் கூட அவரால் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன். அல்ல குரு உங்களை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நோயை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல ஒபிசிட்டி இருக்கு, தைராய்டு இருக்கும், டயபெட்டிக் இருக்கும், இதெல்லாமே கூடும். ஸோ அதனால ஹெல்த் வைஸ்ல ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப கவனம். அது மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் லோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்து வாங்குங்க. ஏன்னா இப்போ லோன் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும், கிடைக்குங்கிறதுக்காக வாங்கிடாதீங்க. பின்னாடி பெரிய லெவல்ல நீங்க வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. அதனால இந்த காலத்துல கடனை குறைங்க, கடனை கட்டுக்கோப்புல வச்சுக்கோங்க. ஹெல்த் வைஸ்ல ரொம்ப ரொம்ப கவனம். உடல்ல சின்ன பிரச்சனைனாலும் உடனே அசால்ட்டா இல்லாம டாக்டரை கவனிச்சு பாருங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனமா இருங்க. யாரெல்லாம் நீங்க டாக்ஸ் பேயபிள்ல இருக்கீங்க அல்லது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனம். இது மட்டுமல்ல, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்களை மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த காலங்களில் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமா இந்த காலகட்டங்களில் டீல் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த காலத்துல ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா சர்ஜரி பண்ணுங்க. டிவோர்ஸ் கிடைக்கும்னா டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பெரிய லெவல்ல நீங்க காம்பன்சேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. இந்த பயிற்சியில உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் நல்ல வழிபாடு, உங்களுடைய குருமார்களை நல்ல தரிசனம் பண்ணுங்க, அவங்களுடைய ஆசீர்வாத அனுகூலத்தை வாங்குங்க. எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும் போது வழிபாடு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.